ஓம் மகிஜாய் வித்மகே தண்டகஸ்தாய் தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, காலனின் ஆட்டத்தில் கடவுளின் தரிசனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டில் அழிய போகும் வஞ்சகம், சூழ்ச்சி, கடன் மற்றும் நோய். நீங்க விட்ட கண்ணீருக்கு கடவுளே வந்து தரிசனம் கொடுக்க போகிறார். என்னதான் சனி பகவான் ஆட்டம் போட்டாலும் நிச்சயம் கடவுளுடைய வரத்தை பெறப்போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். சோ இன்றைய பதிவுல புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல்ல. ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவானுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல rahu ketu பயிற்சிகளோ சனியினுடைய மாற்றமோ கிடையாது. குருவான் மற்றும் மட்டுமே பயிற்சி அடைய போறாரு. அதுவும் ஜூன் மாசம் தாங்க. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என நான்கு கிரகங்களும் தனுசு ராசியில் அமர்ந்திருக்க, வக்ரகதியில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவனுடைய பார்வை பெற்றிருக்க, ஒரு ஐந்து கிரகத்தினுடைய தொடர்பு உங்களுடைய மீனத்திற்கு பத்தாம் இடம் தனுசில் இருக்குது. பனிரெண்டில் rahu, ஜென்மத்தில் சனி பகவான், ஆறில் ketu. இதுதான் இந்த நவகிரகத்தினுடைய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சோ ஜென்மத்தின் சனி ஏழரை சனியில், அதுவும் ஜென்ம சனி காலகட்டங்கள். யமனுக்கு நிகரான ஒரு கிரகம் சொல்லலாம். காலன்னாலே யமன் என்ற அர்த்தம். அப்போ யமனுக்கு நிகரான ஒரு கிரகம் சனி பகவான். மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டத்தையும் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஓடி ஓடி எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்சாலும், உணவை மிச்சப்படுத்தி கூட சிக்கனப்படுத்தி செலவை குறைச்சி பணத்தை சேர்த்து வச்சாலும், பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய rahu ஏதேனும் ஒரு வழியில விரயத்தை செலவை உங்களுக்கு அதிரடியா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார். மேலும் ஆறில் இருக்கக்கூடிய கேதுவான் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? இந்த ஒரு நேர காலகட்டத்தில் காலனின் ஆட்டத்தில் கடவுளின் தரிசனம் மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் முழுக்க முழுக்க உங்களுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் சரி பண்ண போறார். குருவோடைய பெயர்ச்சி இந்த மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு ஜூன் மாதம் நடக்க வேற இருக்குது. ஓகேங்களா? சோ இந்த பெயர்ச்சியின் மூலமாக குருவுடைய ஒன்பதாம் பார்வை மீன ராசிக்கு கிடைக்குது, சனி பகவான் மீது விழுகுது. அப்போ நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தயாரா இருங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் முடிக்க போகுது. மிக முக்கியமா இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சூழ்ச்சி, உங்களுக்கு வேலையில விட்டு உங்களை தூக்குற மாதிரி, இல்ல வேலையில உங்களை வேலை பார்க்க விடாம தடை பண்ணக்கூடியவர்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கா, தொழில ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கா, ஏன் குடும்பத்துக்குள்ளேயே உங்களை முன்னேற விடாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தட்டி பறிக்கிறாங்களா, உங்களுடைய பேரை இமேஜை கெடுக்கிறாங்களா, இப்படிப்பட்ட அந்த சூழ்ச்சி வஞ்சகத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படிப்பட்ட விஷயத்துல நீங்க காப்பாற்ற முடியும். உங்க வேலையை நீங்க காப்பாற்றுவீங்க, உங்களுடைய குடும்பத்தை நீங்க காப்பாற்றுவீங்க, உங்களுடைய இமேஜ் பெயர் புகழை நீங்க காப்பாற்றுவீங்க. ஸோ அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் நடக்கும். யார் அப்படி பண்ணினாங்களோ அவங்க அடியோடு அழியக்கூடிய ஒரு தருணம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். ஓகேங்களா? காரணம் குரு பார்வை. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ketu பகவான் ஆறாம் வீட்டுல சிம்ம ராசியில இருக்கிறார் இல்லையா, தேவையில்லாத மருத்துவ செலவு கொடுக்கிறாரு. அப்படி கொடுத்தாலும் மற்ற கடனை அடைக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய சுய நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் அவர் பயணிக்க போகிறார். அப்படி பயணிக்கும் போது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மேலும் நன்மை செய்யும் விதமாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். சொந்த வீட்டின் பேர்ல கடன் இருந்தால் அந்த கடன் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இருந்தால் அது படிப்படியாக குறையுங்க. ஏன்னா பூர நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது பெண்களுக்கு மருத்துவ செலவு கொடுத்தார், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. இப்போ மக நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது தன்னுடைய சுய நட்சத்திரம், அதனால கண்டிப்பா மருத்துவ செலவுகளை குறைக்கிறாரு, கடன் பிரச்சனையை குறைக்கிறாரு, தேவையில்லாத எதிரிகளுடைய ஆட்டத்தை அடக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய ஒரு எதிரிகளுடைய பிரச்சனை, பகைன்னு சொல்லலாம், அந்த பிரச்சனை இப்போ முடிவுக்கு வரும். ஓகேங்களா? அடுத்தபடியா சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியில் அமர்ந்திருக்க இந்த வருஷம் தொடங்குது. டக்குன்னு அடுத்தடுத்த மாசத்துல இந்த கிரகங்கள் மாறி இடம் மாறி போயிரும் போயிரும் என்றாலும் ஜனவரி மாச தொடக்கத்திலேயே குருவுடைய பார்வை பெற்று ஆரம்பிக்கிறதுனால நிச்சயமா மீனராசிக்காரங்க இந்த வருஷம் ஒரு நான்கு விஷயத்துல விழிப்புணர்வு தேவை. நான்கு விஷயத்தை செய்யாம இருக்கிறது நல்லது. ஒண்ணு, தொழில் மாற்றம், தொழில் அதிக முதலீடு. இரண்டாவது, தேவையில்லாத ஆசைக்காக ஒரு படிப்பை படிக்கிறது, இல்ல ஆடம்பர கௌரவத்திற்காக பிள்ளைகளை படிக்க வைக்கிறது போன்ற விஷயத்துல அதீத செலவுகள். ஓகேங்களா? மூன்றாவது, தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள் அல்லது தேவையில்லாத சுற்றுலா போன்ற விஷயங்களை செய்து தவிர்க்கிறது நல்லது. இதற்கு அடுத்தபடியா கூட பிறந்தவங்களுடைய சண்டை சச்சரவு அது இருந்தா அதுல வந்து விலகிக்கிறது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாம அவங்களோட குடும்பத்தை தலையிடாதீங்க. இந்த நான்கு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய rahu பகவான் ஜூன் மாசம் முடியும் வரை குருவுடைய பார்வை கிடைக்குதுங்க. அதனால செலவுகள் கொஞ்சம் ஜூன் மாசம் வரைக்கும் உங்களுக்கு அதீதமான முறையில் தான் இருக்கும். தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா ஜூனுக்கு பிறகு கண்டிப்பா செலவுகள் உங்களுக்கு குறையும். இது எல்லாத்தையும் தாண்டி ஐந்தாம் வீட்டில் கடகத்தில் குரு உச்சம் அடைகிறார். ஐந்தாம் வீடுங்கிறது தெய்வ வழிபாடுகளை, குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு வீடு. அங்கிருந்து குருவான் உங்களை பார்க்கறதுனால மிக முக்கியமா நீங்க பண்ண பிரார்த்தனைக்கு, வேண்டுதலுக்கு, பரிகாரத்துக்கு இந்த குருவான் இப்பொழுது செவிசாய்க்கிறார். அதன்படி உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணம், கிடைக்க வேண்டிய Kulanthai bakiyam, மிக முக்கியமா கிடைக்க வேண்டிய பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ வேலையில ஒரு பதவி உயர்வு, முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இருக்குது. எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள். உங்களை வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்க வச்சு அழைக்க போறாங்க சில உறவுகளும் சில நண்பர்களும்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு உருவாகுது. உங்களை தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு நீங்க உட்கார போறீங்க. உங்க நீங்க இல்லாம இந்த வேலையை பார்க்க முடியாது, நீங்க இல்லாம இந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியாது, நீங்க இல்லாம இந்த ஒரு விஷயத்தை முடிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்க அந்த விஷயத்துல ஆணித்தரமா உங்களுடைய திறமையும் உழைப்பும் அங்க வெளிப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நீங்க அடைஞ்சிருவீங்க. பெர்மனண்டான நிரந்தரமான ஒரு வேலை அமைப்பதில் எந்த விதமான மாற்றுக்கருத்துல நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்துல பெர்மனண்டான நிரந்தரமான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா படிப்பினால் ஒரு பெயர் புகழ் பெறுவீங்க. ஓகேங்களா? ஸோ அரியர், மார்க்கு கம்மியாக வாங்குற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல ஒரு பெயர் புகழ் பெறுவீங்க படிப்புனால. மேலும் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம், அதாவது ஆடல் பாடல் மற்றும் வேறு எதுவும் விளையாட்டு சம்பந்தமான திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளும் பரிசுகளும் நீங்க பெறுவீங்க. அதுக்கு வாய்ப்புண்டு. எந்த வயதுல நீங்க இருந்தாலும் புதிதாக ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிறக்கும். அடுத்து பெண்களை சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் மன ரீதியான குழப்பங்கள், தயக்கம், பயம் மட்டும் இருக்குங்க. ஸோ பயத்தை மட்டும் தவிர்த்துருங்க, மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஓகே. சரிங்களா? மறைமுகமான எதிரிகளால் மட்டும்தான் பிரச்சனை இருக்கும். நேரடியாக எதுக்கு இருக்க உங்களுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, தைரியமா இருக்கலாம். உடல் ரீதியா கர்ப்பப்பை சம்பந்த பிரச்சனை இருந்தால் அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க, மற்றபடி பயப்படாம நீங்க இருக்கலாம். இதற்கடுத்து வயதானவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பா நோய் பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலகட்டங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா நோய் பிரச்சனைக்கு, உடல் அவதி பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப்படும். ஸோ அதுக்கு மிக முக்கியமா ஒரு பரிகாரம் நீங்க பண்ண வேண்டியது இருக்குது. பாத யாத்திரை செல்லக்கூடிய, கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசியில பிறந்தவர்கள் ஏழரை சனி, அது ஜென்ம சனி என்றாலும் கண்டிப்பா சனிவனுடைய ஆட்டம் அதிகமாகவே இருந்தாலும் குருவுடைய பார்வை ஜூன் மாதத்துக்கு மேல கிடைக்கிறதுனால நீங்க தைரியமா இருக்கலாம், தயாரா இருக்கலாம். உங்களுக்கு நடக்க போவது மாபெரும் நல்லது. ஏளனம் பேசியவர்கள், தூற்றி ஏசியவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து நீங்க நடக்க போறது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமா அன்னதானம் போன்ற கைங்கரியங்கள்ல தவறாம கலந்துங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. உங்களால் முடிந்தவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, குறிப்பிட்ட பெண்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு நன்மை செய்யும். சரிங்களா? தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செல் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.